ஆனி மாதம் சூரியன் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய மாதம். சூரியன் அஞ்சில் இருந்தால் பலன் எங்கேயாவது போட்டிருக்கா? போடல. அப்போ இந்த மாதம் சாதகமாக இருக்காதா? இருக்கும். எப்படி இருக்கும்னு கேட்டால், நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கொள்ளணும் என்பது. அதுதான் நமக்கு வந்து ஜோதிட சாஸ்திரம் அறிவுறுத்தி இருக்கிறது. அதையும் எடுத்துக்கணும் பலன் பார்க்கும்போது, எந்த ஒரு பலன் பார்க்கும்போதும். அப்படி காலபுருஷ தத்துவத்தின்படி சூரியனுடைய இடம் எது? ஐந்தாம் இடம், அந்த சிம்மந்தான். அப்போ உங்கள் ராசிக்கு சூரியன் இப்போ எங்கே வந்திருக்கார்? சிம்மத்துக்கு வரல, ஆனால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கார். அதனால் கட்டாயம் அது பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டால், கும்பராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பூர்வீக சொத்தின் மூலமாக பலனை அடையலாம். உங் உங்கள் மூலமாக சுயமாக பலன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு வந்து பூர்வீகத்தில் சொத்து இருக்குது. அந்த சொத்தை வந்து நீங்கள் முன்னிறுத்தி அதன் மூலமாக வருமானங்களை பெறலாம். அதுபோல் உங்கள் வேலை கூட பூர்வீகத்தில் நிறைய நிலப்புலன்லாம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல ஏதாவது ஒரு விவசாயம் போன்ற விஷயங்களை செய்யலாம். நிறைய பேருக்கு வேலை கொடுத்த மாதிரியும் இருக்கும், நமக்கும் பலன் வந்த மாதிரியும் இருக்கும். இயற்கை சார்ந்த ஒன்றை செய்கிற மாதிரியும் இருக்கும். புண்ணியம் அது வந்து தானியங்களை விளைவித்து பிறருடைய பசி தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த மாதத்தில் இருக்குது. டைரெக்டாக இல்லாமல் இன்டைரக்டாக பலன் கிடைக்கக்கூடிய அம்சம், பூர்வீக சொத்தின் மூலமாக பலன் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு.